ஊரோட பிரக்யாராஜ். இந்த இடம் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னா கும்பமேளா. அது வருஷத்துக்கு வருஷம் நடக்குது கும்பமேளா. கும்பமேளா இது எப்போ ஆரம்பிச்சது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி பதிமூணாம் தேதி. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாவது நாள் கும்பமேளா. கும்பமேளா நடக்கும் அப்படின்னா பிப்ரவரி மாதம் சிவராத்திரி வரைக்கும் இந்த கும்பமேளா நடக்கும் அப்படிங்க. இதில் என்ன சிறப்பு அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து இந்துக்களுடைய புனித பூமின்னே சொல்லலாம். இந்த கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளில் கோடிக்கணக்கான இந்துக்கள், சாதுக்கள், அகோரிகள் எல்லாருமே இங்கே வருவாங்கன்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நாலு நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு உத்தரப்பிரதேச அரசாங்கம் வந்து இதுக்கு ப்ராஜெக்ட் போட்டு வச்சுருக்காங்க. என்ன அப்படின்னா இந்த பர்டிகுலர் இந்த நாற்பது நாளில் இந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய பாவம் போகும் போகும்னு சொல்லிட்டு புராணங்களில் கூறப்படுது. அப்படி என்ன இந்த ஆறு அப்படி சிறப்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இதாங்க அந்த நதி. புனிதமான திரிவேணின்னு சொல்லுவாங்க. திரி மூன்று மூன்று சங்கமம் ஆகக்கூடிய இடம். எல்லா மக்களும் வந்து இங்கே புனித நீராடி போவாங்க. என்னென்ன நதின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த நதி வந்து யமுனை நதி, தரை வந்து சரஸ்வதி, அதை லாஸ்ட் இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா கங்கா. இந்த மூணு இடமும் சங்கேரி சங்கமிக்கக்கூடியதை திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பர்டிகுலர் டேஸில் அந்த கும்பமேளா டயத்தில் இங்கே வந்து குளிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்மளுடைய பாவம் போகும்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கு. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் சுற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். சிவனேஷ் ஹாய் சாமி. மேலே பாருங்கள், எல்லாமே பாதுகாப்புக்கு வந்து உத்தரப்பிரதேச அரசாங்கம் வந்து எப்படி இருக்குன்றதை பாருங்கள். அதோ பேராஷூட் மாதிரி பேராகிளைடிங் பண்ணி சுற்றி பார்த்துட்டு பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்து அரைல் காட்டு சரிங்களா? சிவ சிவேஷ் ஹாய் சாமி. இது தான் அரைல் காட். அதில் ரெண்டு இடம் இருக்குது. விஐபி என்ட்ரிங்க. விஐபி என்ட்ரிங்கிறதுனால மக்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கோடி லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க அது அந்த கரையில். அது நார்மல் பீப்புளுக்குரிய ஒரு என்ட்ரி. ஆண்டவனோட பாக்கியத்தில் எனக்கு யாருடைய உதவியுமே இல்லாமல் எனக்கு விஐபி தரிசனத்துக்குள்ளே வர பாக்கியம் கிடச்சிருக்கு. மொழி தெரியாது, எது தெரியாது, என்னடா செய்ய போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆண்டவனாக பார்த்து நமக்கு கொடுத்துட்டு போனார். மக்கள்லாம் இங்கே குளிச்சுட்டு புனித நீர் ஆடி எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே விளக்கெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ நல்லா இருக்கேன் சிவேஷ் சாமி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்க அப்படின்னா இந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி இந்த நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடம் தான் இந்த திரிவேணி சங்கமம். இங்கே குளித்தோம்னா புண்ணியம் கிடைக்கின்றது ஐதீகம். மக்கள்லாம் இங்கே வந்து குளிச்சுட்டு புனித நீர் எடுத்துகிட்டு போங்க. அதாவது இந்த இடம் இந்த பிரக்யராஜ், அதாவது அலகாபாத்தோட பேர், உண்மையான பேர். இதோட எது சிறப்பு என்ன அப்படின்னா நம்ம அசுரர்களும் தேவர்களும் வந்து பாற்கடல் கடையும் போது நம்ம விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து அந்த பாற்கடல் எடுத்துகிட்டு போகும்போது சில துளிகள் விழுந்த இடம் தான் இது.
உஜ்ஜயின், காசி, அந்த ஹரித்வார், அந்த ரிஷிகேஷ் உள்ள இடம்லாம் சொல்லுவாங்க. நூற்றி நாற்பத்தி நாலாவது வருஷம் கழிச்சு இங்கே வந்து மகா கும்பமேளா நடக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பின்வரும் காலகட்டத்தில் அந்த ஊருக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. நிறைய அகோரிகளை இங்கே பார்க்கலாம். நான் விஐபி சைடு இருக்கனால இங்கே அகோரிகளோ சாமியார்களோ சாதுக்களோ இல்லை. அகோரிகள்லாம் பார்க்கணுன்னா அந்த சைடு என்ன அந்த சைடு நீங்கள் போகணும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நம்ம ஐயன் சிவபெருமானோட அருள் கிடைக்க வேண்டிக்கிறேன். பார்த்தீங்களா, இது வந்து மொபைல் ஆம்புலன்ஸ், அதாவது போட் ஆம்புலன்ஸுங்க, ஆம்புலன்ஸ் ஃபெசிலிட்டி எல்லா பாதுகாப்பு எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க உத்தரப்பிரதேசம் அரசாங்கம். இது இதோட சிஎம் யார் அப்படின்னா ஆதித்யநாத் யோகி அவர்கள். நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழில் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் வந்தேன். என்னுடைய முதல் முதலே மகா கும்பமேளாவுக்கு நான் இங்கே வந்திருக்கேன். கும்பமேளாவுக்கு நான் வந்ததில்லை, மகா கும்பமேளாவுக்கு இங்கே நான் வந்திருக்கேன். விஐபி என்ட்ரி இருக்கனால மக்களோட எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்குது, அந்த பக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ எல்லாருக்கும் நன்றி இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. ஏன்னா எல்லாராலையும் இங்கே வர முடியுமான்னு தெரியலை. ஸோ கண்டிப்பாக வரணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கும் எல்லா பிராப்தமும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.